விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற ஃபேமஸான ஷோ சூப்பர் சிங்கரில் எல்லாரும் பாடி அசத்திட்டு வராங்க. இந்த நிகழ்ச்சியை மாகாபா ஆனந்த், பிரியங்கா ஆங்கராக இருந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. இது வரைக்கும் நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ண பிரியங்கா இப்போ பாடி அசத்தியிருக்காங்க. ரீசண்டாக நடந்த இந்த ஷோவில் ஸ்டீஃபன் தேவசிங்னு ஒரு கீபோர்டு வல்லுநர் கலந்துக்கிட்டார். அப்போ பிரியங்கா கிட்ட ஜட்ஜஸ் ஸ்டீஃபனுக்கு ஏதாவது டாஸ்க் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஷோவோட one of the judge Benny Dayal பிரியங்காவை பாட சொல்கிறாரு. பிரியங்காவும் எனக்கு ஸ்டீஃபனை பார்க்கும்போது என்ன தோணுதோ அதை பாடுறேன், அதுக்கு அவர் கீபோர்டு வாசிக்கணும்னு சொல்லி மான் கராத்தே படத்துலேருந்து உன் விழிகள்னு ஒரு சாங்கை பாடுறாங்க பிரியங்கா. இவங்க பாடுறதை கேட்டு எல்லாரும் அசந்து போனாங்க. ஜட்ஜஸ் எல்லாம் ஸ்டேஜுக்கு வந்து பாராட்டினாங்க. ஏன் நம்ம ராஜலட்சுமியை பிரியங்கா பாடுறதை பார்த்து கொஞ்ச நேரம் அதிர்ந்து போனாங்க. உடனே பிரியங்கா இதுக்கு காரணம் ஸ்டீஃபன் தான், I love you ஸ்டீஃபன்னு சொல்கிறாங்க. ஆங்கர் பிரியங்காவோட இந்த பாடுற திறமையை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.